நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட வாணி வரலட்சுமி மேடம் அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். பழமொழி உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் இதே போல வாய் விட்டு அழுதாலும் பல நோய்கள் குணமாகும்னு மருத்துவ உலகம் கண்டுபிடிச்சிருக்கு. ஒவ்வொரு முறை நாம் அழும்போதும் நமது மனசு இளகி லேசாவதை நம்மால் உணர முடியும். அழுகைன்னா பலரும் நினைக்கிறது சோகம், சோகத்தின் வெளிப்பாடு தான் அழுகைன்னு. ஆனால் சந்தோஷம், மகிழ்ச்சி வந்தாலும் நம்மை அறியாமல் அழுகை பீறிடும், கண்ணுல தண்ணி வரும். எந்த ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு நன்மை, ஒரு குணம் மனிதனிடம் இருக்குதுன்னா அது அழுகை. அழுகை என்றாலே கவலை, துக்கம் போன்ற எண்ணங்கள் நினைவிற்கு வரும். அழுவதுதான் மனிதனுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குங்கிறத நாம உணர்ந்ததுண்டா? ஓராண்டுக்கு சராசரியா பெண்கள் 30லிருந்து 60 முறை அழுகிறார்களாம். ஆண்கள் 6லிருந்து 17 முறை தான் அழுகிறார்கள்னு ஜெர்மனியை சேர்ந்த சொசைட்டி ஆஃப் ஆப்தால்மாலஜி கண்டறிஞ்சிருக்கு. இதனால்தானோ என்னவோ ஆண்கள் பெண்களை விட அதிக மன உளைச்சலுக்கு உள்ளாவதா கூறப்படுது. வாணி வரலட்சுமி மேடம், 2014 ஓர் ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதுல அழுவதால் உடல் அளவிலும் மனதளவிலும் வலி நீங்குவதா கூறப்படுது. வலியால் அழும்போது கண்ணீரில் சுரக்கும் ஆக்சிடோசின், எண்டோர்பின்ஸ் மனதிற்கு அமைதியையும் வலியை தாங்கக்கூடிய சக்தியையும் அளிக்குதான். நமக்கு பழக்கமில்லாதவர்கள் யாராவது கண்ணீர் விட்டு அழுதால் கூட ஏன், என்னாச்சு, எதுக்கு அழுவுறீங்க என்று கேட்கும் மனநிலைதான் மனிதனுடையது. கேட்கணும். கேட்காம விட்டா நாம சராசரியான மனநிலையில் உள்ள மனிதன் அல்ல. மற்றவர்களின் ஆறுதலை எதிர்பார்க்கும் வெளிப்பாடே கண்ணீர் தான். அப்போ இளகின மனதுடையவர்கள் அடுத்தவர்கள் சிரமப்பட்டால் அழுதால் உடனடியா உதவி செய்யணும். குறைஞ்சபட்சம் என்னன்னு கேட்கணும். சில பேர் கம்முன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கல்லு மனசுக்காரன் என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான் பாரும்பாங்க. பொதுவா குழந்தைகள் எதுக்கு எடுத்தாலும் அழும். கேட்டது கிடைக்கலன்னா அழும். கேட்டது கிடைச்சதுன்னா உடனடியாக சிரிக்கும். கள்ளம் கபடமற்ற குணமுடையவை குழந்தைகள். அதனாலதான் இப்படி. அதுவே வளர்ந்த பிறகு எல்லாம் மாறிடுது. சில பேர் வீட்டில் யாராவது இறந்தா கூட கம்முன்னு கல்லு மாதிரி இருப்பாங்க. இதை பார்த்துட்டு அழுதுடணும். அழுவாம மனசுல போட்டு வச்சுக்க கூடாது, உடம்புக்கு ஏதாவது வந்துடும், வாய் விட்டு அழுதுடணும்னு அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்க பெரியவங்க. நல்லா அழுத குழந்தைகள் அப்படியே தூங்கிடும். ஏன், வயசுல பெரியவங்க கூட அழுதா அப்படியே தூங்கிடுவாங்க. மனம் விட்டு வாய் விட்டு அழுதால் நிச்சயம் கண்ணிலிருந்து தண்ணி வரும். தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தா கண் எரிச்சல் ஏற்பட்டு தூக்கத்தை நாடுவார்கள். அழும்போது கண்களில் ஐசோசைம் என்ற அமிலம் சுரக்குமா. அது கண்களில் உள்ள கிருமிகள், அழுக்குகளை நீக்கி சுத்தம் செய்யுமா. இதனால நீண்ட அழுகைக்கு பிறகு கண் பார்வையும் தெளிவடையுமா. வறண்ட கண்கள்ல ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கும் அழுகை உதவுறதா தேசிய கண் மையம் தெரிவிச்சிருக்கு. வாணி வரலட்சுமி மேடம், அழுகை என்ற ஒரு வார்த்தையில எவ்வளவு சமாச்சாரம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த காலத்துல பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது அப்பா அம்மா ஆசிரியர்கிட்ட, இது உங்க புள்ள, நீங்க என்ன வேணும்னாலும் செய்யுங்க, அடிச்சு சொல்லி கொடுங்கன்னு ஒரு உத்தரவாதமே கொடுப்பாங்க. இப்போல்லாம் அப்படி யாரும் சொல்றதும் இல்லை. ஏன் ஏன் என் புள்ளைய அந்த வாத்தியார் அடிச்சாருன்னு புகார் கொடுக்குற காலம் ஆயிடுச்சு. அதனால ஆசிரியர்களும் பயப்படக்கூடிய காலம் இது. சின்ன வயசுல பிள்ளைங்களை அடிச்சு வளர்க்கணும். அடிச்சா அழும் பிள்ளைங்க, கண்ணுல தண்ணி வரும். இப்போ அதற்கு வாய்ப்பே இல்லை. என்ன செய்யலாம்? 1 கிலோ சின்ன வெங்காயமாவது வாங்கி கொடுப்போமா? உங்களுக்கு வெங்காயமும் தேவைப்படாது. ஏன்னா பொழுதுனிக்கும் நீங்கள் தொலைக்காட்சி முன்னாடியே உட்காந்துருக்கிறீங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.